அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து என்னால் வெளிவரதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகளோ என்ன வழின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? நிறைய குழப்பம் இருக்கா? உங்கள் நீங்கள் நினைத்தது நடக்கலை, அல்லது உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, ஏதோ எங்கள் வீட்டுக்கு எதிராக நடக்கிற மாதிரி தோணுது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான எண்ணம் காரணமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக ஆக்கிக் கொள்வீர்கள். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய போக்கில் இருக்கும் உறுதி காரணமாக நீங்கள் இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய இன்றைய நாள் அவநம்பிக்கையும் அமைதியின்மையும் காணப்படலாம். உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அதிகம் சாதிக்க முடியும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் இன்று நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. எனவே புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய சக பணியாளர்களிடம் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் சகஜமாக நடந்து கொண்டு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி ஏமாற்றத்தை கொடுக்கலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியமின்மை காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை காணப்படுகிறது. செயல்களை முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். சில பணிகள் நிலுவையில் நிற்கலாம். இன்றைய சவால்களை சந்திக்க சமநிலை போக்கு தேவை. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய விதமாக இது இருக்கலாம். வருத்தமான மனநிலையை இருப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சினை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு எழலாம். இதனால் முரண்பாடு எழும். இருவரும் பரஸ்பரமாக பேசிக்கொள்வதன் மூலமாக தீர்வு காணலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயாருக்கு சிறிய உடல்நல கோளாறு காணப்படலாம். அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைகிறது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். செயல்களை எளிதாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணிகளை சிறந்த தரத்துடன் முடித்து தருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு உயரும். இன்று புதிய முதலீடுகளை செய்யலாம். இது லாபகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். முயற்சிகள் இன்று எளிதில் வெற்றி அடையும். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக தொழிலில் சார் தொழில் சார்ந்த முறையில் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புள்ளது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக லாபம் காணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியமான மனநிலை காணப்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். இன்று நம்பிக்கையுடன் சரியான போக்கில் உங்களுடைய செயல்களை செய்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை காண்பீர்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த அளவு ஆரோக்கியமே காணப்படும். உயர் இரத்த அழுத்தம் காரணமாக அமைதியின்மை காணப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். முயற்சிகளில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சற்று சரிவு நிலை காணப்படலாம். அதிக பொறுப்புகளை கையாள்வதன் காரணமாக சில வசதிகளை அனுபவிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இத்தகைய உணர்வு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் எரிச்சல் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது நல்லது. இதன் மூலமாக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இழப்பிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளின் தாமதம் மேல் அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அகந்தை போக்கு காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திடீரென பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பதற்றமின்றி அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அனைத்து செயல்களையும் குறித்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகம். பணியை பொறுத்தவரை பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். புதுமையான கருத்துக்கள் மூலமாக வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த முறையில் தொடர்பு கொண்டிருப்பீர்கள். வீட்டில் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி பற்றி துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறும். அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மன வலிமை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வலுவான திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். இதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். நீங்கள் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடலாம். இது உங்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய புத்துணர்ச்சி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் நீங்கள் எதையும் பொறுமையாக கையாள வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு விஷயங்களில் பங்கு கொள்வதன் மூலமாக பலன் அடையலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதிலும் சில பிரச்சனை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். பதட்ட உணர்வை துணையிடத்தில் காண்பிக்க நேரிடலாம். உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். இன்று புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமான பலன் காண்பீர்கள். உங்கள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி தரமாக பணிகளை செய்து தருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பு வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இதை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் பராமரிக்க முடியும். நிதி விஷயத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடைவலி அதிகமாக காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதி பெறலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.